நடிகர் ஆதியை திருமணம் செய்து கொண்டு நடிப்பிலிருந்து விலகிய நடிகை nikki galrani பெங்களூரில் ஸ்மைலிஸ் என்கிற ரெஸ்டாரண்டை நடத்தி வருகிறார். சினிமாவிலிருந்து விலகிவிட்டதால் தன்னுடைய பிசினஸில் தான் இவர் அதிக கவனம் செலுத்தி வருவதாக கூறப்படுகிறது. அடுத்தது காமெடி நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், அரசியல்வாதி என பல பரிமாணங்களில் பார்க்கப்படும் கருணாஸ் ஹோட்டல் நடத்தி வருவது பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பே கிடையாது. சென்னை சாலை கிராமத்தில் ரத்னவிலாஸ் என்கிற உணவகத்தை தான் இவர் நடத்தி வருகிறார். அடுத்தது தயாரிப்பாளரும் நடிகருமான rk suresh தன்னுடைய மனைவியுடன் சேர்ந்து கே கே நகரில் சாப்பிட வாங்க என்கிற ஹோட்டலை நடத்தி வருகிறார். இந்த உணவகத்தை இவரின் மனைவிதான் பார்த்துக் கொள்வதாக கூறப்படுகிறது. அடுத்தது ஆஹா ஆர்யாவும் இந்த லிஸ்டில் இருக்கிறாரா என ஆச்சரியப்படுகிறீர்களா? ஆமாம். டயட் ஒர்க் அவுட் என உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள அறிவுறுத்தும் இவர் சென்னை அண்ணா நகரில் சீஷல் என்கிற அசைவ உணவகத்தை நடத்தி மக்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு வருகிறார். அடுத்தது காமெடியன் டிராக்கில் இருந்து ஹீரோ டிராக்குக்கு மாறியுள்ள நம்ம சூரி தன்னுடைய அண்ணன் தம்பிகள் உதவியுடன் மதுரையில் அம்மன் என்கிற ஹோட்டலை நடத்தி வருகிறார். அடுத்தது கடந்த சில வருடங்களாக சரியான படவாய்ப்பு இல்லாமல் தவித்து வரும் ஜீவா ஓன் எம்பி என்கிற பெயரில் ஹோட்டல் ஒன்றை நடத்தி வருகிறார். சென்னை ஈசிஆர் பகுதியில் அமைந்துள்ள இந்த ஹோட்டலில் ஸ்டேட்டஸ் தான் ரொம்ப ஸ்பெஷலாக உள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.